ஒவ்வொரு தமிழ் மாதமும் சிறப்பு மிகுந்த மாதமாகவே திகழ்கிறது. அப்படிப்பட்ட ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு என்று தனி சிறப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்புகள் இருக்கிறது. மேலும் இதில் கூடுதலாக சிறப்பு என்னவென்றால் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில்தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி என்பது தொடங்குகிறது. அதுவும் சனிக்கிழமையில் வருகிறது என்பது பல மடங்கு நன்மைகள் தரக்கூடியதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட நாளில் எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. கார்த்திகை பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமி என்றாலே அன்றைய நாளில் சந்திரனின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நட்சத்திரமாக திகழ்வதுதான் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக அளவில் பலன் இருக்கிறது என்றே கூற வேண்டும். மேலும் அது சனிக்கிழமையில் வருவது என்பது கூடுதல் விசேஷத்தை தருகிறது. அப்படிப்பட்ட நாளில்தான் காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்றே சொல்லப்படுகிறது. அந்த வழிபாட்டை பற்றி இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரிய கிரகமாக திகழக்கூடியது ராகு என்பதால் ராகுவால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கி சிறப்புடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் காவல் தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய உலோகமாக திகழ்வது இரும்பு. காவல் தெய்வங்களில் கையிலும் இரும்பால் செய்யப்பட்ட ஆயுதங்கள் என்பது இருக்கும். அதனால் சனிக்கிழமை அன்று பௌர்ணமி தொடங்கிய பிறகு நாம் இருக்கக்கூடிய இடத்தின் காவல் தெய்வ ஆலயத்திற்கு சென்று பால் பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். காவல் தெய்வத்திற்கு சுருட்டு, சாராயம் போன்ற படையல் ஏதாவது வைக்கும் வழக்கம் இருக்கும் பட்சத்தில் அதையும் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித நாட்டமும் இல்லாமல் இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் ஒருவித பிடிப்பை ஏற்படுத்துகிறது. நம்முடைய ஆசைகள் நிறைவேறும், நினைத்தது நடக்கும், மனநோய் சரியாகும், உடல் வலி நீங்கும். நீண்ட நாட்களாக மருந்து மாத்திரை சாப்பிட்டு எந்த பலனும் இல்லை என்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அந்த மருத்துவத்தில் பலன் என்பது நிச்சயமாக கிடைக்கும். மேலும் செல்வ நிலை உயர்வதற்கும் இந்த வழிவகை செய்யும். கண் திருஷ்டி, தொழில் முடக்கம் போன்ற பிரச்சனைகள் நீக்கவும் இது வழிகாட்டும். மேலும் கணவன் மனைவியிடையே எப்பேற்பட்ட மனக்கசப்பு இருந்து பிரிந்து வாழும் சூழ்நிலை இருந்தாலும், விவாகரத்து செய்யும் நிலையில் இருந்தாலும் இந்த முறையில் பெண்கள் காவல் தெய்வத்திற்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்ய அவர்களுடைய கணவன் அவர்கள் வசம் வந்து இருவரும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இவ்வளவு சிறப்பு மிகுந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் இந்த ஒரு பூஜையை செய்ய நீங்கள் தவற விடாதீர்கள். மேலும் நாளை வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று முருகப்பெருமானை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்தால் நம்முடைய எதிர்காலம் மட்டுமல்லாமல் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் எதிர்காலமும் சிறப்பாகவும் பிரகாசமாகவும் அமையும் என்றுதான் இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது நாளை பதினான்காம் தேதி மாலை நான்கு பதினெட்டுக்கு ஆரம்பித்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மாலை மூன்று பதிமூன்று வரை இருக்கிறது.
இந்த நேரத்தில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு எப்படி பிரகாசமாக தெரிகிறதோ அதே போல் நம்முடைய எதிர்காலமும் பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த தினமாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் அனைத்து தெய்வ ஆலயத்திற்கும் சிறப்பான வழிபாடுகளும் பூஜை முறைகளும் இருக்கும். நாமும் அதே போல் வீட்டில் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பான வழிபாடுகளை மேற்கொள்வோம். எப்பொழுது செய்யும் வழிபாட்டோடு முருகப்பெருமானை இந்த பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வழிபாட்டிற்கு கண்டிப்பான முறையில் விரதம் இருக்க வேண்டும். பௌர்ணமி தினம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறதோ, அதாவது சனிக்கிழமை மாலை நேரத்தில் ஆரம்பிக்கிறது எனும் பட்சத்தில் அந்த நேரத்தில் இருந்து அந்த பௌர்ணமி திதி நிறைவடையும் நேரம் வரை நாம் விரதம் இருக்க வேண்டும். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் முருகப்பெருமானுக்கு நாம் பூஜையும் வழிபாட்டையும் எதிர்கொள்ளலாம். முருகனின் சிலை அல்லது வேல் இருக்கும் பட்சத்தில் சந்தனத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு வாசனை நிறைந்த மலர்களால் அவருக்கு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனைக்கும் வாசனை நிறைந்த மலர்களையே பயன்படுத்துங்கள். நெய்வேத்தியமாக பால் சாதம், இளநீர், பால் பாயாசம் போன்றவற்றை வைக்கலாம். மற்றும் நீங்கள் பெண் தெய்வத்தை வணங்குபவராக இருந்தால் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பயன்பெறலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தாம்பாளத்தட்டை சுற்றி மஞ்சள் சந்தனம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தாம்பாளத்திற்கு நடுவிலும் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மொத்தம் ஐந்து பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். நடுவில் வைத்திருக்கும் பொட்டிற்கு மேலாக ஒரு கண்ணாடி டம்ளரை வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு கண்ணாடி டம்ளர் தான் கண்டிப்பான முறையில் வேண்டும். வேறு எந்த டம்ளரையும் உபயோகப்படுத்தக்கூடாது. நடுவில் வைத்திருக்கும் குங்குமத்திற்கு மேலாக இந்த கண்ணாடி டம்ளரை வைத்து அது நிறைய கல்லுப்பை கொட்டி கொள்ளுங்கள். பிறகு அதற்கு நடுவே மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குங்குமத்திற்கு மேலாக ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று வைத்து அந்த ஐந்து ரூபாய் நாணயத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாணயத்திற்கு மேலாக ஒரு கிளியாத நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒரு வெற்றிலையை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வெற்றிலைக்கு நடுவிலும் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றிலையின் நுனியானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கிற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அகல் விளக்கில் சுத்தமான நெய்யை ஊற்றி மஞ்சள் நிற திரியை போட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்னும் மந்திரத்தை மனதார கூறி அந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை பௌர்ணமி தினத்தில் மட்டும் ஏற்றினால் போதும். விருப்பம் இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் கூட ஏற்றலாம். அடுத்த பௌர்ணமி வந்த பிறகுதான் இந்த கண்ணாடி கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை ஓடுகின்ற நீரில் போட்டுவிட்டு புதிதாக கல்லுப்பை எடுத்து வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். உங்கள் அருகில் ஓடுகின்ற நதி இல்லை என்றால் கால்படாத இடத்தில் நீங்கள் அதை கொண்டு போட்டுவிடலாம். இப்படி தொடர்ச்சியாக மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் பௌர்ணமி தினங்களில் தீபமேற்றி வழிபடுபவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் செல்வ செழிப்புடன் வாழ முடியும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு மகாலட்சுமி மற்றும் அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
மற்றும் நாளை முருகரை வழிபடுபவர்கள் ஆறு தீபங்களை ஏற்றி வைத்து ஓம் சரவண பவாய நமக எனும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வந்தாலும் இதே போன்ற பலனும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச உங்க உறவுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.